வணக்கம். இன்றைக்கு இந்த C D two hundred road master original Japan பார்ட்ஸுகளால் பூட்டப்பட்ட இந்த சைக்கிள் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கு. அவசரமாக அவர் விற்பனைக்காக விட்டிருக்கிறார். இந்த பைக்கில் original two hundred original Japan பார்ட்ஸுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வந்தது. ஒரிஜினல் ரீகண்டிஷன் வரையில் ஒரிஜினல் பிராண்ட் நியூவாக வந்த சைக்கிள் இது வந்து இப்போ அவர் அவசரமாக விற்பனைக்காக விட்டுருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஓனர் இந்த இதோட பார்ட்ஸுகள் இதோட விவரங்களை நாங்கள் நேரடியாக பார்ப்போம். நான் எல்லாத்தையும் காட்டுறேன் இப்போ ஜூம் பண்ணி எல்லாம் ஒரிஜினல் பார்ட்ஸுகள், அந்த ஒரிஜினல் பேட்சுகள், ஒரிஜினல் மீட்டர் மீட்டர் எல்லாம் ஒரிஜினல். இந்த கண்ணாடி சைட் கண்ணாடி ரெண்டும் ஒரிஜினல் ஜப்பான்ட ஒரிஜினல் கண்ணாடி புதுசாக இருக்குது. மீட்டர் ஒரிஜினல் மீட்டர் புதுசாக பொருத்தி இருக்குது. மற்ற இந்த டேங்க் மூடி ஒரிஜினல் மூடி. இதில் தாய்வான் ரெண்டு ரெண்டு விதமாக வரும். இதில் இருக்கிற அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் காட்டுறேன். இது tank original, tank batch original, side case ரெண்டில் உள்ள பேட்ச் ஒரிஜினல், சைலன்சர் ரெண்டும் புதுசு ஒரிஜினல் ஜப்பான். இந்த rim area rim original rim, tyre புது டயர் போட்டிருக்கு. எல்லாம் புதுசு தான், ஒரிஜினல் புதுசு, எந்த வித பிளேட்டிங்கும் இல்லை. மக்காட்டு புதுசு, சீட்டுகள் புதுசாக இருக்குது, ஒரிஜினல் சீட். மற்ற இந்த சீட் ரெண்டும் புது சீட்டு, ஒரிஜினல் ஜப்பான் சீட். இந்த போர் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு ஒரிஜினல் டூ ஹண்ட்ரட் போர் உள்ளுக்கு அடிச்சிருக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலு. அது நான் ஜூம் பண்ணி காட்டினா அது கிளியர் இல்லாமல் இருக்குது. நூற்றி தொண்ணூற்றி நாலு முன் இப்போ ரிம் டயர் மக்கட் எல்லாம் புதுசாக இருக்குது. இதில் குறை சொல்கிறோம் மாதிரி எதுவும் இல்லை.
எல்லாம் பளிச்சண்டு இருக்கு, புதுசாகவே இருக்குது. புதுசாக எப்படி ஜப்பான்லேருந்து வந்துச்சு அதே மாதிரி பெட்டியில் வந்த மாதிரியே இருக்குது. வாங்குறவ உடனே ஓனர்ட்ட நம்பர் இதில் டிஸ்பிளேயில் இருக்குது, உடனே தொடர்பு கொண்டு வாங்கவும். அவர் குறைஞ்ச விலைக்கு தான் விற்க நிற்கிறார். உடனடியாக விற்க வேணும். அவருடைய விலையெல்லாம் கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி. விலை பேசி தீர்மானிக்கலாம், அவரோட கதைச்சு கொள்ளுங்கள்.